அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் மட்டுமே தேர்தல் ஆணையர்களை சந்திக்க முடியும் என்று புதிய கட்டுப்பாடு விதிப்பு. இந்தியா கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு. பீகார் வாக்காளர்கள் பிறப்புச் சான்றிதழ் ஆவணங்களை வழங்க வேண்டும் என்ற புதிய நடைமுறையால் சிக்கல். தேர்தல் ஆணையத்தின் புதிய அறிவிப்பு மோசடிக்கு வழிவகுக்கும் என்று எதிர்க்கட்சிகள் புகார் மனு. பள்ளிகளில் இடைநிற்றல் இல்லை என்ற நிலையை நோக்கி முன்னேறி வருகிறது திராவிட மாடல் அரசு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தொன்றாம் தேதி தொடங்குகிறது. ஆகஸ்ட் இருபத்தொன்றாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. திருப்புவனம் விவகாரத்தில் அதிமுகவின் கண்துடைப்பு நாடகங்களை யாரும் நம்ப மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கண்டனம். சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் இரண்டு பேர் உயிரிழந்த போது உங்கள் நீதி எங்கே போனது என கேள்வி. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்தின் முப்பத்தோராயிரம் கோடி ரூபாய் கடன் மோசடி அம்பலம். ரிசர்வ் வங்கியிடம் புகார் அளிக்க எஸ்பிஐ முடிவு. கீழடி அகழாய்வுகளால் வட இந்தியாவிலும் பரவ தொடங்கும் தமிழர் நாகரிகத்தின் தொன்மை. வேத நாகரிகத்தை விட முன்னேறிய நாகரிகம் வெளிப்பட்டுள்ளதாக வட இந்திய ஆய்வாளர்கள் பெருமிதம். கனமழையால் இமாச்சல பிரதேச ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு. மழை மற்றும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபத்தைந்தாக உயர்வு. சென்னையை அடுத்த அம்பத்தூர், ஆவடி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. உக்ரைனுக்கான ஆயுத விநியோகத்தை நிறுத்தியது அமெரிக்கா. ஆயுத விநியோகம் நிறுத்தப்பட்டால் போர் விரைவில் முடிந்துவிடும் என ரஷ்யா அறிவிப்பு. கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் அடுத்த வாரம் வெளியிட திட்டம். சென்னையில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் திரைப்பட விழா வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி முதல் ஜூலை பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. பதினோரு நாடுகளை சார்ந்த திரைப்படங்களை ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு. Janaki versus state of Kerala திரைப்படத்தை சனிக்கிழமை பார்க்க கேரள உயர்நீதிமன்றம் முடிவு. திரைப்படத்தை பார்த்த பிறகு வழக்கை விசாரித்து தீர்ப்பு வழங்கப் போவதாகவும் அறிவிப்பு. ராக்கெட் ஏவுதல் மற்றும் விண்வெளி பயணங்களை நேரலையில் ஒளிபரப்ப நாசா முடிவு. கட்டணமின்றி காணும் வகையில் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம்.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பத்து ரன் குவித்த இந்திய அணி. தொடர்ந்து இரண்டாவது சதம் அடித்தார் சுப்மன் கில்.